அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 79, நட்பு. குறள் எண் 790. இனையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு. இனையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு. இவர் எமக்கு இவ்வளவு அன்பினர், யாம் இவருக்கு இத்தன்மையவர் என்று ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கூறினாலும் அந்த நட்பு தன் சிறப்பை இழந்துவிடும். இவர் எமக்கு இவ்வளவு அன்பினர், யாம் இவருக்கு இத்தன்மையவர் என்று ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கூறினாலும் அந்த நட்பு தன் சிறப்பை இழந்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.